Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே இனிய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புரூனை நாட்டில் நடந்த சுதந்திர தின விழா நிகழ்ச்சியை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிகழ்ச்சி எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, புரூனை நாட்டில் இருக்கிற இந்தியா ஹவுஸில் தான் நடந்தது. உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பாருங்களேன், நம்ம நாட்டோட சிறப்பு அம்சங்கள் எல்லாத்தையுமே வரிசைப்படுத்தி வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் உணர்வு பூர்வமாகவும் இருந்ததுங்க. ஏன்னா நம்ம நாட்டில் இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இயல்பாக தெரியும். ஆனால் வெளிநாட்டில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம இப்போ சுதந்திரமாக வாழ்கிறோன்னா அதுக்கு முன்னாடி இந்த சுதந்திரத்துக்காக போராடின பல தலைவர்களோட தியாகம், கண்ணீர், உழைப்பு எல்லாமே இருக்குங்க. ஸோ அதையுமே லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சுதந்திர போராட்ட டைமில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத ஒரு பேப்பரில் வந்து பிரிண்ட் மாதிரி பண்ணி அதையுமே லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்தது. ஸோ அந்த நிகழ்ச்சியில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத பின்னாடி வர வீடியோஸில் வந்து பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.
It gives me great pleasure to welcome all of you on behalf of the High Commission of India on the momentous occasion of the seventy-eighth Independence Day of India. Without further ado, ladies and gentlemen, I would now like to request His Excellency Mister Alok Amitabh Dimri, High Commissioner of India to Brunei Darussalam, to hoist the national flag, which will be followed by the playing of the national anthem.
साथियों, सुप्रभातम, नमस्कार। आप सभी का स्वागत है इंडिया हाउस में स्वाधीनता की अठहत्तरवीं वर्षगांठ के शुभ अवसर पर और संविधान के पचहत्तरवें साल के पूरे होने के शुभ अवसर पर मैं आप सभी को बधाई देता हूँ। और बार our scriptures detail it that the land from the Himalayas down to Malayagiri, I'm sharing this uh, for the Bruneian community, our Indian community, that the word Malay and the southern mountain in uh, which borders of our friends who are from uh, Maharashtra. Uh, these are the futures of India. Yeah, I'm so delighted. This must be some holy spirit, good spirit. That, uh, and that brings me to the address of Honorable President. She has uh, spoken about the youth. She has spoken justice, sports, youth, Olympics, medals, and the future. Friends, it's necessary for us to realize our weaknesses, our strengths. What are our strengths?
You have, you know the ice cream, Arun? We have some ice cream, right? Thank you. One more, all group, please. Yeah, let them all. Yeah, good, good, good. Turn around, man. Mowgli.
One, two, three.
Yeah, I, I was, I was not smiling again. <laughs> I realized I was not smiling. Oh, आपको नहीं.
Watermelon ice cream.
அம்மா அம்மாட்ட போ, அம்மாட்ட போ. அது அம்மாட்ட போ.
बहुत देखता है डेली तीन सौ किलोमीटर।
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்தாச்சு. சூப்பராக வந்து இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சது. ஸோ டைமிங் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கெல்லாம் வந்து கொடியேற்றிடுவாங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா இந்த மாதிரி வரும்போது சீக்கிரமாக வர்றது நல்லது. ஏன்னா நாங்களே ரொம்ப லேட்டாக தான் வந்திருந்தோம். கரெக்டாக அந்த எட்டு மணிக்கு வந்திருந்தோம். ஸோ கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தாலும் நாங்கள் வந்து கொடியேற்றுறதை பார்த்துருக்க முடியாது. ஸோ நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால கரெக்டாக அந்த கொடியேற்றுறதுக்கே வந்தது கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா அந்த வீடியோ எடுத்து போடும்போது நம்ம ஊர்லேருந்து பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்லையே புரூனே நாட்டில் இந்த மாதிரியெல்லாம் கொண்டாடுறாங்களேன்னு சொல்லிட்டு. நான் இவ்வளோ நாள் வரைக்கும் இதுதான் இந்தியா எம்பசின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. இன்றைக்கி வந்து தான் தெரியுது இது வேறு, இந்தியன் எம்பசி வேறு அப்படின்றது. நிறைய இடங்கள் புரூனே நாட்டில் எனக்கே தெரியறதில்ல. இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புரூனே நாட்டுக்கு வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. ஸோ வர முடியாதவங்க கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து சுதந்திர தின விழா, குடியரசு தின விழாவுக்கு வந்து மீட் பண்ணுவோம். நான் சில பேருக்கு இன்ஃபர்மேஷனும் தெரியலைன்னு நினைக்கிறேன். ஸோ வருஷம் வருஷம் இந்த ஃபங்க்ஷன் வந்து இங்கே கொண்டாடிட்டே தான் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் ஏர்லியாக வரணும் காலையிலேயே. ஏன்னா நம்ம ஊர்லேயே சீக்கிரமாக கொடியேற்றிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே. ஸோ இடமுமே ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய ரம்பூட்டான் மரங்கள்லாம் இருந்தது. அதில் கொஞ்சம் ரம்பூட்டான் பழங்களும் கொஞ்சம் பறித்தோம் நாங்கள். அதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுதுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.